Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் ஈசனே குரு என்பதும் குருவே ஈசன் என்பதும், இந்த இரண்டுக்கும் இடையில் என்ன வித்தியாசம் புரிகிறதொல்லியோ? ஈஸ்வரனையே குரு என்றால் இந்த லோகத்தில் மனுஷ ரூபத்தில் தெரிகிற எந்த குருவையும் நாம் தேடி போக வேண்டாம். ஈஸ்வரன் ஒருத்தனிடமே பக்தி பண்ணுவோம். அவனே நல்வழி காட்டுகிற குருவாக நம்மை அழைத்து போகட்டும் என்று இருப்பது. குருவையே ஈஸ்வரன் என்றால் அதுதான் நான் வித்தியாசப்படுத்த போகிற விஷயம். ஈஸ்வரன் என்று கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒருத்தனை அல்லது ஒரு சக்தியை பவரை நினைத்து பக்தி பண்ண வேண்டாம். கண்ணுக்கு முன்னால் தெரிகிறாரே குரு என்று, இவரே நமக்கு சகலமும், இவரே நமக்கு ஈஸ்வரன் கீஸ்வரன் எல்லாம். இவர் ஒருத்தரையே பக்தி பண்ணுவோம் என்று இருப்பது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து குருவையே ஈசனாக கொள்வதெப்படி? அதெப்படி? அகிலாண்ட பிரபஞ்சங்களை ஆக்கி படைத்து ஆட்டுவிக்கிற ஈஸ்வரன் என்ற ஒருத்தனிடம் தனியாக பக்தி வேண்டாம் என்று மனுஷ்ய ரூபத்தில் நம்மாதிரி இருந்து கொண்டிருக்கிற குருவிடமே அனன்ய பக்தி செலுத்துவது என்றால் அதெப்படி? அகிலாண்ட பிரபஞ்சங்களை ஈஸ்வரன் ஆக்கட்டும், ஆட்டி வைக்கட்டும், அழிக்கட்டும், அதை பற்றி உனக்கு என்ன வந்தது? அந்த மகா பெரிய சக்தியில் உனக்கு வேண்டியது என்ன? துளி போற கிருபை, உன் அழுக்கை போக்கடிப்பதற்காக, சம்சாரத்திலே மாட்டிக்கொண்டு முழிக்கிற உன்னை ரிலீஸ் பண்ணுகிறதற்காக உனக்கு வேண்டியது உன் விமோச்சனம்தான். அகிலாண்ட விவகாரம் அவன் சமாச்சாரம். மாயையோ லீலையோ ஆக்சுவல் சிருஷ்டியோ எதுவானாலும் அது அவன் காரியம், அவனுடைய மாயை அல்லது லீலை அல்லது சிருஷ்டியாக இருக்கிற அகிலாண்டங்களை அவன் என்ன பண்ணி கொள்கிறானோ பண்ணி கொண்டு போகட்டும். அதிலே நீ தலையிட்டு உனக்கும் ஒன்றும் ஆக வேண்டாம், அவனுக்கும் ஒன்றும் ஆக வேண்டாம். உனக்கு தெரிவது உன் அழுக்கும் நீ கட்டிலே மாட்டிக்கொண்டு கஷ்டப்படுகிறதும். இது போயாகணும். இதை போக்குகிறது எதுவோ அது ஒன்றுதான் உனக்கு வேண்டியது. போக்கடிக்கிற வஸ்துவை எவர் தருகிறாரோ அந்த ஒருத்தர்தான் உனக்கு வேண்டும். ஆகையினால் உன்னை காப்பாற்றி விமோச்சனம் தருகிற அந்த வஸ்துவான ஞானத்தை தருபவராக குரு என்று இருக்கிறாரே, இவர் ஒருத்தரே உனக்கு போதும்.
உன்னை கடை தேற்றுபவர்தான் உனக்கு வேண்டுமேயொழிய இதற்கதிகமாக அகிலாண்ட பிரபஞ்சங்களை ஆட்டி வைக்கிற மகாசக்தன் என்பதற்காக ஒரு ஈஸ்வரன் வேண்டியதில்லை. ஆமாம், இந்த குரு எனக்கு ஞானம் தருகிறார் என்றால் அவருக்கு மட்டும் அந்த ஞானம் எங்கிருந்து வந்தது? அதை எனக்கு தருகிற கிருபை அவருக்கு இருக்கிறதென்றால் அதுவும் எங்கே இருந்து வந்தது? எல்லாவற்றுக்கும் மூலம் ஈஸ்வரன் தானே. இருக்கட்டும், நான் தான் சொன்னேனே, ஈஸ்வரன் சகலமும் நிரம்பிய சர்வசக்தி சமுத்திரமாகவே இருக்கட்டும். ஞான சமுத்திரமாக, கிருபா சமுத்திரமாக எல்லாம் அவனே இருக்கட்டும். உன் அழுக்கை அலம்ப அத்தனை சமுத்திரமும் வேண்டாம் தானே. ஊற்றிலே குழாயிலே கங்கை வருகிறதென்றால் அதை குடித்தாலே போதும் தானே. கங்கா பிரவாகத்திலேயேதான் மொண்டாக வேண்டுமென்று இல்லையோல்யோ. அந்த மாதிரி ஞான சமுத்திரத்திலிருந்து, கிருபா சமுத்திரத்திலிருந்து உனக்கு போதுமான ஊற்றாக, குழாய் ஜலமாக குரு வந்திருக்கிறார். உனக்கு முடிந்த முடிவாக எந்த ரிலீஸ் வேண்டுமோ, எந்த பேரானந்தம் வேண்டுமோ அதை கொடுத்து தாகம் தாபம் தணிவிப்பதற்கு அவரே போதும். யாரோ பிரபு லக்ஷ பிராமண போஜனம் செய்ய போகிறார். அதற்காக மலை மலையாக சாப்பாட்டு வகைகள் கொட்டி கிடக்கிறது. ஆனாலும் உனக்கு வேண்டியது ஒரு இலை சாப்பாடுதானே. உனக்கு பிரபுவை தெரியாது, ஆனால் அவருக்கு வேண்டப்பட்ட ஒருவரை தெரியும். இவரிடம் கேட்டுக்கொண்டால் இவரே கரியரில் போட்டு எடுத்துக்கொண்டு வந்து நீ இருக்கிற இடத்திலேயே கொடுத்து விடுவார். அப்புறம் பிரபுவிடம் போய் நீ எதற்கு நிற்க வேண்டும்? சாப்பாடு அவருடையதாகவே இருக்கட்டும். அதற்காக அவரை போய் நீ தொந்தரவு பண்ண வேண்டியதில்லை. அவர் அதை எதிர்பார்க்கவும் இல்லை. உன்னிடம் வருகிறவர்கள் யாரானாலும் கொடுத்துவிட்டு போ என்று அந்த வேண்டப்பட்ட நபருக்கு அவரே தாராளமாக உரிமை கொடுத்திருக்கிறார். அவரும் அந்த நபரும் பிரபுவின் சாப்பாட்டைத்தான் தாம் போடுவதாக சொல்லிக் கொள்கிறாரே தவிர தாமாகவே போடுவதாக பாத்தியதை கொண்டாடி கொள்வதில்லை. ஈஸ்வரன் தான் ஞானத்தை அனுகிரகிக்கும் சக்தியை குருவுக்கு கொடுத்திருக்கிறான். அவரும் தாமே ஞானம் அளிப்பதாக கொஞ்சம் கூட உரிமை பாராட்டுவதில்லை. ஆனாலும் ஈஸ்வரனே இப்படி பிரியப்பட்டு மற்றவர்களுக்கு ஞானம் வழங்கும்படியான சக்தியை இவருக்கு, குரு என்கிறவருக்கு வழங்கி இருக்கிறான் என்றால் தங்களை கடைத்தேற்றுவதான பரம லட்சியத்தை நிறைவேற்றிவிடும் இந்த குருவையே சிஷ்யர்கள் சகலமுமாக நினைத்து அவரிடமே அனன்ய பக்தி செலுத்துவதும் அவனுக்கு உகப்பாகத்தானே இருக்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் எல்லாம் தனித்தனியாக இருக்குது. தெய்வத்தின் குரல் ஏழு புத்தகங்களும் வாங்க முடியாதவங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை தினந்தோறும் கேளுங்க. நம்ம மகாபெரியவாருடையது எல்லாம் நாம் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.